குழந்தைகளின் சளி இருமல் குணமாக தீராத சளி மற்றும் இருமலால் அவதிப்படும் குழந்தைகளுக்கு வெற்றிலையை சிறிது கடுகு எண்ணெயில் தேய்த்து லேசாக நெருப்பில் வாட்டி 4-5 முறை வைத்தால் சளி இருமல் உடனடியாக குணமாகும். இதுபோல தேங்காய் எண்ணெயையும் தேய்த்து செய்யலாம். கபம் கரைய வெற்றிலை சாறும் இஞ்சி சாறும் சம அளவு கலந்து தொடர்ந்து குடித்து வர கபம் கரையும். டென்ஷன் காரணமாக உண்டான தலைவலியை விரட்ட 6 வெற்றிலையை அரைத்து அந்த விழுதை நெத்தியில் 10 போட்டு சுமார் அரை மணி நேரம் கண்ணை மூடி படுத்திருந்தால் போதும், தலைவலி தானாக சரியாகிவிடும். பசி எடுக்காத குழந்தைகளுக்கு 3 வெற்றிலை சாற்றோடு சிறிது மிளகுத்தூள் போட்டு கஷாயம் காய்ச்சி குடிக்க கொடுத்து பாருங்கள். குழந்தைகளுக்கு கபகபன்னு பசி எடுக்கும். 1 டேபிள் ஸ்பூன் வெத்தலை சாறும் 1 டேபிள் ஸ்பூன் தேனும் கலந்து தினமும் 2 வேளை அருந்தி வந்தால் உடல் பலவீனமும் நரம்பு தளர்ச்சியும் தானாகவே சரியாகிவிடும்.